ஜெர்மன் பல ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மோசமான பறவை காய்ச்சல் தொற்று நோயை எதிர்கொண்டு வருகின்றது. இந்த பறவை காய்ச்சல் ஜெர்மனியின் பல மாநிலங்களை பாதிக்கின்றது. இந்த பிரச்சினை விரைவில் முட்டை மற்றும் கோழி இறைச்சி பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாக தெரிவித்த ஜெர்மன் கோழிப்பண்ணை தொழில் சங்கத்தின் தலைவர் தடுப்பூசி திட்டங்கள் மற்றும் புதிய ஐரோப்பிய ஒன்றிய விலங்கு சுகாதார விதிகள் குறித்து உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட வேண்டும் என கூறியுள்ளார். பறவை காய்ச்சல் தொற்று நோய் வர்த்தக சிக்கல்களையும் ஏற்படுத்துகிறது. பல நாடுகள் தடுப்பூசி போடப்பட்ட பறவைகளிலிருந்து பெறப்படும் தயாரிப்புகளை இறக்குமதி செய்ய மறுக்கின்றன. இதனால் ஜெர்மனிக்கு நோயை கட்டுப்படுத்துவது கடினமாகின்றது. இவ்வாறு இருக்க ஜெர்மனியில் பரவலை தடுக்க ஏற்கனவே லட்சக்கணக்கான பறவைகள் கொல்லப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட ஒரு பண்ணையில் மட்டும் ஒரே நாளில் பதினையாயிரம் பறவைகள் கொல்லப்பட்டுள்ளன. தொற்றுக்கள் தொடர்வதால் அதிகரித்து வருவதால் வலுவான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் முட்டை மற்றும் இறைச்சி பற்றாக்குறை ஏற்படலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலைமை காரணமாக விரைவில் உணவு விலைகள் அதிகரிக்கக்கூடும் என உள்ளூர் அதிகாரிகள் கூறுகின்றனர். காய்ச்சல் தொடர்ந்து பரவினால் கோழிப்பண்ணை வர்த்தகம் பெரும் நிதி இழப்புகளை சந்திக்கும் என அஞ்சுகின்றது. தற்போதைக்கு நத்தாருக்கான இறைச்சி தயாரிப்புகள் பாதுகாப்பாக இருப்பதாக கோழிப்பண்ணை சங்கம் தெரிவித்துள்ளது. ஆனால் நிலைமை மோசமடைவது விநியோகங்களை தடுக்கலாம் என்பதால் நிபுணர்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர்.